கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவினுடைய நீதித்துறையின் சுதந்திரம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்று அவர்கள் எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்கள். அதாவது பாஜக ஆர் எஸ் எஸ் ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நீதித்துறையினுடைய சுதந்திரம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள அதை அவர்கள் சொல்றதுக்கான முக்கியமான காரணங்களை நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுடைய நியமனங்கள்ல வெளிப்படைத்தன்மை அறவே இல்லாம போயிருது. நீதிபதிகளுடைய தன்னிச்சையான இடமாற்றங்கள், அதே மாதிரி ஓய்வுக்கு பின் அரசியல் பதவிகள் கொடுப்பது என இந்தியாவின் நீதித்துறை சுதந்திரம் எதிர்கொள்ளக்கூடிய பல மிக முக்கியமான சிக்கல்களை அவர்கள் கோடிட்டு காட்டுகிறார்கள். கூடுதலாக இன்னொரு செய்தியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தகுதி, திறன், அனுபவம் மற்றும் நேர்மை போன்ற புறநிலை அளவுகோல்களின் அடிப்படையில் நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தெளிவான வெளிப்படையான நடைமுறை எதுவும் இப்போது இல்லை. இந்த பாதுகாப்பு நடைமுறை இல்லாததால் முறையற்ற வழிகள் மற்றும் நோக்கங்களின் அடிப்படையில் நீதிபதிகளுடைய நியமனங்கள் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்ப நம்முடைய சிம்பிளான ஒரே ஒரு கேள்வி, அப்படி என்றால் இந்த மாதிரி அதிகார வர்க்கத்தால் நீதித்துறையில் நீதிபதிகள் நியமிக்கப்படுகிறார்கள் என்றால் நீதி எங்கே நமக்கு கிடைக்கும், இல்லையா? கூடுதலாக இரண்டு மிக முக்கியமான செய்தியை சொல்றாங்க. இந்தியாவினுடைய நீதித்துறை, இப்போ ஹைகோர்ட் ஆகட்டும் ஹைகோர்ட் ஆகட்டும் இல்லை சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும் அல்லது மாவட்ட அளவிலான நீதிமன்றங்களாகட்டும், இந்த நீதிமன்றங்களுடைய தலைமை பொறுப்பில், குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பொறுப்புகளில் ஏன் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் பெரிதாக இல்லை? இத்தனை வருடம், நூறு வருடமாக போகுது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து ஏறத்தாழ நூறு வருடங்களாக போகிறது. இன்னும் இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழிச்சுன்னா நூறு வருஷம். இந்த நூறு வருஷத்துல இந்தியாவினுடைய சுப்ரீம் கோர்ட் மாதிரியான இடங்கள்ல ஏன் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த நீதிபதிகள் தலைமை நீதிபதிகளாக நியமிக்கப்படவில்லை? கூடுதலாக அடுத்த இன்னொரு செய்தியை சொல்றாங்க, ஏன் பெண்கள் நீதிபதிகளாக இந்த மாதிரியான இடங்கள்ல வரல? அப்படி என்றால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத உலக சர்வதேச நீதிபதிகளுடைய ஆணையம் இன்றைக்கு சுட்டி காட்டி இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், சந்திரசூடனுடைய ஒரு பேட்டி, அதுலேயே கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? ஏன்பா இந்தியா அப்படிங்கிற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக ஏன் ஒரு முஸ்லீம் வரல, ஏன் ஒரு தலித் வரல?